கோடை விடுமுறை எதிரொலியாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் bhakthargal kootam அலைமோதுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் கோவில் நிர்வாகம் போதிய பார்க்கிங் வசதி செய்து தரவில்லை என குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வினோத், இந்த போக்குவரத்து நெரிசலை சீர்படுத்துவதற்கு அங்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? மேலும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது?
வணக்கம் லட்சுமி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலில் வந்து இன்று சஷ்டி தினம் என்பதால் வந்து வெளியூரிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மற்றும் அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா போன்ற பகுதியிலிருந்து சுவாமி தரிசனம் செய்ய மலைக்கோவிலில் பக்தர்கள் திரண்டுள்ளனர். இதனால் வந்து மலைக்கோவிலில் வந்து அதிகளவு பக்தர்கள் வந்து வந்திருந்த காரணத்தினாலும் வந்து மேலும் வந்து இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை மற்றும் கோடை விடுமுறை தினத்திலும் வந்து சாமி தரிசனம் செய்வதற்காக மலைக்கோயிலில் அதிக அளவு பக்தர்கள் திரண்டு உள்ளனர். இந்த பக்தர்கள் திரண்டு வந்த பக்தர்களுக்கு போதிய அடிப்படை வசதிகள் வந்து பார்க்கிங் வசதிகளை மலைக்கோயிலில் வாகனங்கள் நிறுத்தும் பகுதிகள் வந்து கடந்த நான்கு ஆண்டு காலமாக வந்து இன்னும் போதிய அளவில் செய்யவில்லை. தற்போதும் செய்யாத காரணத்தினால் வந்து வாகனங்கள் நிறுத்த முடியாமல் வந்து மலைக்கோவில் முதல் மலை அடிவாரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. இந்த வாகனங்களை கட்டுப்படுத்த முடியாமல் வந்து போக்குவரத்து போலீசாரும் வந்து திணறி வருகின்றனர். மலைக்கோவிலில் வந்து போதிய போலிய போலீசாரும் வந்து ஏற்படுத்த வேண்டும், போதிய போலீசார் வந்து அந்த இடத்துல பணியமர்த்த வேண்டும், பார்க்கிங் வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த அதிக அளவு பக்தர்கள் திரண்டுள்ளதால் வந்து நூறு ரூபாய் கட்டண வழி தரிசனத்தில் இரண்டு மணி நேரமும் மூன்று அதாவது பொது வழி தரிசனத்தில் வந்து மூன்று மணி நேரமும் வந்து பக்தர்கள் வந்து காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வரும் காலங்களில் வந்து இன்னும் இது போல் வந்து விசேஷ தினங்களில் மற்றும் வார இறுதி நாட்களில் விடுமுறை தினத்தில் வந்து போதிய பார்க்கிங் வசதிகளை வந்து மலைக்கோயிலில் இந்து சமய அறநிலைத்துறை விரைவாக ஏற்படுத்த வேண்டும் என்று முருக பக்தர்கள் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கோரிக்கை முன்வைத்துள்ளனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.